Hello friends, welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அன்லக்கி கேர்ள் serial review. இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த drama பிடிச்சவங்கள மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். குணாலுக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நந்தினி வந்து பதறி அடிச்சுட்டு அந்த இடத்துக்கே போய் பார்க்குறாங்க. அங்கே வந்து கார்லாம் உடஞ்சி கிடக்கு. எல்லாரும் வந்து டெட் பாடியெல்லாம் தூக்கிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு அவன் செத்துட்டாங்கிற மாதிரியே அவன் நினச்சிட்டா போல அப்படியே உடஞ்சி போய் விழுந்து கதறி அழுதுட்டு இருக்கா. அப்பதான் பின்னாடியிலேருந்து குணால் வரான். அவனை பார்த்துட்டு ரொம்ப எமோஷனல் ஆகி எதை பத்தியுமே கவலைப்படாம அவனை போய் ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறான். இதை இவனுமே எதிர்பார்க்கல போல அப்படியே ஷாக்லயே வந்து உறைஞ்சு போய் நிற்கிறான். அவளை ஹக் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இங்கே நம்மளோட மௌலியும் வந்து குணாலை பார்க்கறதுக்காக வேகமா கார்ல வந்துட்டு இருப்பா. கூட்டத்துக்கு நடுவுல அப்படியே தள்ளி விட்டுட்டு வந்துட்டு இருக்கும்போது இங்க அப்படியே நந்தினி வந்து அழுதுட்டு அப்படியே வந்து பார்க்கும்போது இவன் கண்ணெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அப்படியே ரெண்டு பேரும் ஐ கான்டாக்ட்ல அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க ஃபீலிங்ஸோட. அப்ப நந்தினி வந்து மௌலி வந்து தூரத்துல இருந்து வரதை கண்டுபிடிச்சிருவா. பார்த்துட்டு ஐயோ மௌலியா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வேகமா ஓடி போய் ஒளிஞ்சுப்பா. அந்த நேரத்துல கரெக்டா வந்து மௌலி வந்து குணாலை வந்து ஹக் பண்ணிட்டு, குணால் உனக்கு எதுவும் ஆகலை இல்லை, நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே அழுதுட்டு பேசிட்டு இருக்கா. நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்றான். இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து நந்தினி பார்த்துட்டு இருக்கா. அப்படியே இங்க வீட்டுல தான் காட்டுறாங்க. எல்லாரும், அதாவது மௌலியோட ஃபேமிலிலேருந்து எல்லாருமே வந்திருப்பாங்க இந்த மாதிரி குணாலை வந்து பார்க்கறதுக்கு விசாரிக்கிறதுக்காக. அப்பதான் வந்து நந்தினியும் வந்து நைஸா ட்ரெஸ்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு இருப்பா போல. அவ வந்து அங்க நடந்ததையே நினைச்சு பார்த்துட்டு இருக்கா. அப்ப பாட்டி தான் ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்ப குணாலும் வந்துடுறான், ஏன் பாட்டி இப்படி வருத்தப்படுறீங்க, நான் நல்லா இருக்கேன்ல, எனக்கு எதுவும் ஆகலை பாட்டி அப்படின்னு சொல்ல, இல்லப்பா நான் ரொம்பவே பயந்துட்டேன், உனக்கு ஏதாவது ஒரு ஆச்சுன்னா கண்டிப்பா எங்களால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் அம்மாக்காரங்க கேட்கறாங்க, என்னப்பா ஆச்சு, உன் கார் வந்து இந்த மாதிரி நொறுங்கி இருந்துச்சு, என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும். அப்பதான் அவன் நடந்த எல்லாத்தையுமே சொல்றான். இல்லம்மா நான் வாட்டர் பாட்டில் வாங்குறதுக்காக வெளில போயிருந்தேன்னா அப்பதான் வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, அதுல என்னோட கார் வந்து சுக்குநூறா உடஞ்சிருச்சு, அதை தான் நீங்க நியூஸ்ல பார்த்துட்டு எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க, வேற ஒண்ணும் இல்லம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி புரிய வச்சிட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து நந்தினி கேட்டுட்டு இருக்கா. குணால் நந்தினியை பார்க்க, நந்தினி குணால பார்க்கன்னு ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்காங்க. மௌலி ஃபீலிங்கோட குணாலோட கையை பிடிச்சிட்டு இருக்கா. அப்பதான் இவ சுய நினைவுக்கே வரான். அப்புறம் மௌலி வந்து டீ கப்பை எடுத்துட்டு நந்தினி கையில போய் கொடுக்குறா. இந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துடுறாங்க. அட மௌலி, அதுக்குள்ள நீ வந்து ட்ரெஸ்ஸை வந்து மாத்திட்டியா, பிளாக் கலர் சாரி தானே நீ கட்டியிருந்த அப்படிங்கிற மாதிரி அவங்க கேக்குறாங்க. இதை கேட்டு நந்தினிக்கு அப்படியே பயமா தாங்கல, செம ஷாக்காய் பாக்குறா. பயத்துல அந்த டீ கப்பை அப்படியே கீழே போட்டுடுறா. நந்தினி கிளாஸ் உடைச்சதை பார்த்த உடனே, என்னாச்சு, ஏன் இப்படி வந்து நீ பதட்டமாகற, நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு கேட்க, இல்ல எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போறா. அப்ப பக்கத்து வீட்டுக்காரி சும்மாவே இருக்க மாட்டா. இல்ல மௌலி, நான் சொல்றது உண்மைதான், நான் சொல்றதை நம்பு, அங்க ஒரு பொண்ணு இருந்தா உன் புருஷனை ஹக் பண்ணிக்கிட்டு அது நீ இல்லையா அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கும்போது, நீங்க தயவு செஞ்சு இதை பத்தி பேசாதீங்க, அப்புறம் பேசலாம் அப்படின்னு இவ அவாய்ட் பண்ண தான் முயற்சி பண்றா. உடனே இவ தனியா கூட்டு போய், நான் வந்து உண்மையாவே பார்த்தேன், இந்த நியூஸ் சேனல்ல தான் நான் வந்து பார்த்தேன், நான் கூட நினைச்சேன் நீ தான் வந்து குணால ஹக் பண்ணிட்டு இருக்க போல அப்படின்னு, ஆனா இங்க வந்து பார்த்தா வேற ட்ரெஸ் போட்டிருக்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி இதை கேட்டுட்டு திட்டுறாங்க, உனக்கு ஒரு வேலையே இல்லையா, ஏதாவது ஒரு பிரச்சனையை உனக்கு கிளப்பிட்டே இருக்கணுமா அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. இல்ல பாட்டி, நான் உண்மையை தான் சொல்றேன், நான் சொன்னா தானே நம்ப மாட்டீங்க, நியூஸ் சேனல்ல தான் நான் பார்த்தேன், இப்பவே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவி ஆன் பண்ணிட்டு வச்சிட்டு இருக்கா. எல்லாரும் பயங்கர ஷாக்கா இவ சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் நம்மளோட மௌலிக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, இவங்க சொல்றது உண்மையா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே மனசுல ப்ரே பண்ணிட்டே அழுதுட்டே பார்த்துட்டு இருக்கா. இதெல்லாம் நந்தினியை பார்த்துட்டு அப்படியே நடுங்கிக்கிட்டு நிக்கிறா. ஐயோ நம்மளோட அஃபேர் விஷயம் தெரிஞ்சிருமா, நம்ம குணால ஹக் பண்ண விஷயம் தெரிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துகிட்டு இருப்பா. அந்த நேரம் பார்த்து கரெக்டா டிவி பிளக் பாயிண்டை யாரோ புடுங்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அது நம்ம குணால் தான் வேணும்னு கரெக்டான நேரத்துல இந்த மாதிரி பண்ணியிருக்கான். அதோட இங்க இருக்கிறவங்க எல்லாருமே திட்டி விட்டுறாங்க, இந்த மாதிரி நீங்க சும்மா வந்து கதை கட்டாதீங்க, நாங்க நல்லா இருக்கிறது உங்களுக்கு பொறுக்கலையா, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயம்லாம் சொல்லாதீங்க, அங்க யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அங்க எல்லாரும் திட்டி விட்ட வேணா இவங்களுக்கு ரொம்பவே கோவம் வந்தது. உடனே அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து நந்தினிக்கு வந்து ரொம்பவே பயமா இருக்கும்ல, அப்பாடா நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு அவ மனசளவுல நினைச்சாலும் அவளுக்கு வந்து அந்த பதட்டம் இருக்கத்தான் செய்யுது. உடனே என்ன பண்றா, ரூமுக்கு போயிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்கா. ஐயோ இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியலையே, நம்மளும் ரொம்ப எமோஷ்னலாகி அன்னைக்கு ஹக் பண்ணிட்டோமே, அதுவும் இந்த மாதிரி நியூஸ் சேனல்லலாம் வரும் அப்படிங்கிறத நான் சுத்தமாக மறந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ரொம்ப திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு. அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு மௌலி வருவா. மௌலியை பார்த்துட்டு என்னாச்சு மௌலி அப்படிங்கிற மாதிரி இவ கேட்கும்போது என்னைக்கும் இல்லாமல், அதாவது எப்போவுமே நம்ம மௌலியை வந்து ஸ்ட்ராங்காக தான் பார்த்துருப்போம், நந்தினி தான் ரொம்பவே வீக்காக பயந்து போயிருப்பா. ஆனால் இப்போ அவள் அப்படியே உடஞ்சி நந்தினியை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிக்கிறா. நந்தினி, நான் குணால எவ்வளோ லவ் பண்ணுற தெரியுமா, அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, என் உயிரே என்னை விட்டு போகிற மாதிரி இருந்தது, அவன் இல்லாத ஒரு உலகத்தை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, அவனை நான் என் உயிருக்கு மேலே நேசிக்கிறேன், அவனுக்காக நான் இந்த உலகத்தில் என்ன வேணால் பண்ணுவேன், அப்படி இருக்கும்போது அவனுக்கு இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ஒரு செகண்ட் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல நந்தினி, நான் ரொம்பவே பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரொம்பவே வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அவளை கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்கா. இதெல்லாம் நந்தினிக்கு கேட்க கேட்க அவ்வளோ கில்ட்டியாக இருக்குது. சரி நம்மளோட ஃப்ரெண்டு இவ்வளோ அதிகமாக வந்து தன்னோட புருஷனை நேசிக்கிறாளே, நம்ம வந்து இந்த மாதிரி நடுவில் வரமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்பதான் வந்து நந்தினி ஆறுதல் சொல்றா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவர் உன் புருஷன், உன்னை விட்டு அவர் எங்க போக போறாரு, அவர் உன் கூட தான் எப்பவுமே இருப்பாரு, உன்னோட இந்த அளவுக்கு அதிகமான காதல் வந்து அவரை கூட இருக்கிற வரைக்கும் அவரை யாரால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தான் மௌலி சமாதானம் ஆயிட்டு மறுபடியும் அவளை ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டு, உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், என் மனசுல உள்ள பாரெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போறா. இவளுக்கு இன்னும் கொஞ்சம் தான் கில்ட்டியா இருக்கு. ச்சே நம்ம எவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டு இருக்கோம், இப்படிலாம் நான் பண்ணவே கூடாது, என் மௌலி வந்து ரொம்ப பாவம், அவளோட புருஷன்ட்டேருந்து நான் பிரிக்கிற அளவுக்கு போயிட்டேனே, இதுக்கு நடுவில் அவருக்கும் வந்து என் மேலே ஃபீலிங்ஸ் இருக்கு, எனக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கு, இதெல்லாம் ரொம்பவே தப்பு, இதை நான் வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அப்படியே உடஞ்சி போய் அழுதுகிட்டே போறா. அப்புறம் வந்து பாத்ரூமுக்கு போய் ஷவரை திறந்து விட்டு அப்படியே வந்து அந்த ஈரத்துலேயே நின்று ரொம்ப கண் கலங்கி வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருக்கா. இங்கே அப்படியே டைனிங் டேபிளில் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இவன் கண்ணு, குணாலோட கண்ணு நந்தினியை தான் தேடும், எங்கே நந்தினி போனா அப்படின்னு சொல்லிட்டு.
அப்பதான் வந்து மௌலிட்ட கேட்கும்போது அவ வந்து கொஞ்சம் நேரத்துல வந்துருவா குணால் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். ஆனா இவனுக்கு சாப்பிடவே தோணாது. அவ வந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரியே வந்து அவன் வந்து பார்த்துட்டே இருப்பான் ரூம் வாசல் வழியா. ஆனா இவனுக்கு சாப்பிட கூட தோணாது. நந்தினியோட ரூமையே பார்த்துட்டு இருப்பான், வந்துட மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு. இங்க நந்தினி பாத்ரூம்லயே அப்படியே உட்காந்து அப்படியே சிலை மாதிரி அப்படியே ஒரே இடத்தையே பார்த்துட்டு இருப்பா. குணால் வந்து சொல்றான், அந்த மாதிரி ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நீ போய் பாரு நந்தினி என்ன பண்றான்னு, அவளுக்கு நீயே போய் சாப்பாடு எடுத்துட்டு போய் கூட அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். சரி நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சாப்பாடை எடுத்துட்டு போய் ரூம்ல போய் பார்த்தா இங்க நந்தினி வந்து தூங்குற மாதிரி போர்வையெல்லாம் போத்திட்டு ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கா. உடனே இவ வந்து நினைச்சுக்கிறா, ஓகே இவ தூங்குறா போல, டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு நினைச்சிட்டு, இல்ல குணால் அவ நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கா, அவளுக்கு முடிச்சதும் பசிச்சா வந்து சாப்பிட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ பாட்டா இங்கேருந்து போயிடுறா. அதோட ரூம்ல தான் காட்டுறாங்க. இங்க குணால் வந்து அப்படியே நந்தினியை பத்தியே யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்கான். பின்னாடியிலேருந்து மௌலி வந்து ஹக் பண்ணுவா. குணால் நான் வந்து என்ன சொல்றதுனே தெரியல, இன்னைக்கு நான் வந்து ரொம்பவே வந்து உன்னை மிஸ் பண்ணேன், நான் ஒரு செகண்ட் ரொம்பவே பயந்துட்டேன். நீ வந்து உன்னை எப்போவுமே நீ நல்லா பார்த்துக்க, உன்னோட உயிர் என்கிட்ட இருக்கிற மாதிரி தான், நீ வந்து எப்போவுமே என்கிட்டயே தான் இருக்கணும், உன்னை விட்டு என்னால் பிரிஞ்சு போகிறதுன்னு நினச்சாலே என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல குணால் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. உனக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கலாம், நீ மட்டும் தனியாக இந்த ஃபேமிலியை ரன் பண்ணணும்னு நீ நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு கேரிங்காக அவங்ககிட்ட பார்த்து பார்த்து பேசிக்கிட்டு இருக்கா. அப்புறம் என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு மௌடி படுத்து நல்லா தூங்கிடுவா. பட் இவனுக்கு தூக்கமே வராது இல்லையா, ஏன்னா நந்தினி என்ன பண்றான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பான். ஓகே ரொம்ப நேரமாச்சு, அவ என்ன பண்றான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சாப்பாடெல்லாம் சூடு காட்டிட்டு சரின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போய் பார்க்குறான். பார்த்தா அவள் ஃபுல்லாக அந்த ஈர துணியோட சாரியை கூட வந்து சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே சிலை மாதிரி உட்காந்துருக்கா. உடனே இவனுக்கு அப்படியே ஷாக் ஆயிடுது, நந்தினி என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஒரு டவல் எடுத்து அவளை போத்தி விட்டுட்டு, நீ ஏன் இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்க, என் ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணாமல் அப்படி என்ன உனக்கு யோசனை, என்னாச்சு உனக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அப்பதான் அவ வந்து அழுதுட்டு சொல்றா, இந்த பாருங்க குணால், நம்ம ரெண்டு பேருக்கும் இருக்கிற இந்த ஃபீலிங்ஸ் வந்து ரொம்பவே தப்பானது. என்னோட ஃப்ரெண்டு வந்து இப்போ வந்து என்கிட்ட பேசிட்டு போனா அவளுக்கு நான் நம்பிக்கை துரோகம் கண்டிப்பா நான் பண்ண மாட்டேன், நான் பண்றது ரொம்ப பெரிய தப்பு, அதே மாதிரி தான், அதனால நீங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருந்தீங்க நான் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும், இப்போ நான் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்குள்ளேயும் நிறைய மாற்றங்கள் வருது, நான் இந்த வீட்டை விட்டு போகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், ஆனால் என்னால் போக முடியல, ஆனால் நாளைக்கே கண்டிப்பாக வேற வீட்டுக்கு நான் போக தான் போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. உடனே இவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நீ சொல்றது கரெக்டு தான், நானும் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை என்கரேஜ் பண்ணலை, எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் வந்து உன் மேல இருக்கிற ஃபீலிங்ஸ் வரும்போதெல்லாம் என்ன நான் எவ்வளோதோ கண்ட்ரோல் பண்ணி பார்க்குறேன், ஆனால் என்னோட ஃபீலிங்ஸை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலங்கிறது தான் உண்மை நந்தினி. அதே மாதிரி தான் உனக்கும், நம்ம ரெண்டு பேரும் மௌலியை சீட் பண்ணணும், அவளை ஏமாற்றணும், அவளை கஷ்டப்படுத்தணும்னு நம்ம என்றைக்குமே நினச்சது கிடையாது. அவளை நம்ம எந்த அளவுக்கு நேசிக்கிறோம்னு நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியும். ஆனாலும் நமக்குள்ளே நடக்கிற இந்த ஃபீலிங்ஸுக்கு என்ன சொல்றது, அதை நம்மளால உணர முடியுதுல்ல.
இதுக்கப்புறம் இதை பத்தி என்ன பேசுறது பேசக்கூடாதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, நீயே முடிவெடு, என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நானும் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இவ வந்து அழுதுட்டே சொல்றா, இல்ல குணால் நம்ம பிரிஞ்சிடுறது தான் நல்லது, நான் இங்கேருந்து போயிடுறேன், நீங்க மௌலி கூட சந்தோஷமா இருங்க, அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. உடனே இவனுக்கும் ரொம்பவே கண் கலங்கி அழுகையா வருது. நீ போவாத நந்தினி அப்படின்னு மனசுலயே நினைச்சிட்டு இருப்பான். ஆனா அவனால அதை வெளிப்படையா சொல்ல முடியல, அது ரொம்ப தப்பாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு அழுதுட்டே எந்திரிச்சு போயிடுவான். இங்க நந்தினியும் ரொம்ப வருத்தப்பட்டு கதறி கதறி அழுதுட்டு இருப்பா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோல தான் பார்க்கணும். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Thank you.